சாதாரண இஞ்சி பல நாள் மாதவிடாய் கோளாறையும் சரி பண்ணிடுதே. இது தெரியாமல் பல மருத்துவங்களை தேடி ஓடுறோமே. இப்ப உள்ள பெண்களுக்கெல்லாம் இருக்கும் பிரச்சனை என்றால் மாதவிடாய் கோளாறு தான். இன்றைய வாழ்க்கை முறையில் மன அழுத்தம், தவறான உணவு பழக்கம், தூக்கமின்மை, உடல் எடை அதிகரிப்பு ஆகியவை இந்த பிரச்சனைக்கு முக்கிய காரணங்களாக உள்ளன. இதனால் ஹார்மோன்கள் சீர்கேடடைந்து பெண்கள் அசௌகரியத்தை அனுபவிக்கின்றன. இதற்காக உடனடியாக மருந்துகளுக்கு அடிமையாகாமல் வீட்டிலேயே எளிதாக செய்யக்கூடிய பாரம்பரிய கஷாயம் பலருக்கு நிவாரணமாக இருக்கும். இந்த கஷாயத்தை தயாரிப்பது மிகவும் எளிது. ஒரு கிண்ணம் தண்ணீரில் சிறிய துண்டு இஞ்சி, சிறிதளவு வெல்லம், ஒரு கருப்பு மிளகு சேர்த்து நன்றாக கொதிக்க வைக்க வேண்டும். தண்ணீர் பாதியாக குறைந்த பின் அதை வடிகட்டி சூடாக இருக்கும் போது குடிக்க வேண்டும். வெறும் வயிற்றில் அல்ல, சாப்பாட்டிற்கு பின் குடிப்பது சிறந்த பலனை தரும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். இஞ்சி உடலுக்குள் சூட்டை அதிகரித்து இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். வெல்லம் இரத்தத்தை சுத்தப்படுத்தி உடலுக்கு எரிசக்தியை வழங்கும். கருப்பு மிளகு உடலின் அடைப்புகளை குறைத்து செரிமானத்தை சீராக்கும். இவை மூன்றும் சேரும்போது மாதவிடாய் சுழற்சி சீராகி அடைந்திருக்கும் மாதவிடாய் அடுத்த நாளை தொடங்கும் அளவுக்கு வலிமையான தாக்கத்தை அளிக்கின்றன. இந்த கஷாயத்தை குடிப்பதால் மாதவிடாய் தாமதம் சரியாகுவதோடு வயிற்று வலி மற்றும் உடற்சோர்வு குறையும். குறிப்பாக மாதவிடாய் தொடங்கும் முன்பே வயிற்றில் ஏற்படும் அழுத்த உணர்வு, இடுப்பு வலி போன்றவை குறையும். ஹார்மோன்களை இயற்கையாக சமநிலைப்படுத்தும் தன்மை இதற்கு இருப்பதால் பெண்கள் மனநிலை சீராகவும் உடல் சுறுசுறுப்பாகவும் உணர்வர். பெண்களுக்கு மாதவிடாய் சுழற்சி சரியாக இல்லாதது உடல்நிலை மட்டுமல்ல, மனநிலையையும் பாதிக்கும். மாதவிடாய் தாமதம் காரணமாக ஏற்படும் கவலை மற்றும் மன அழுத்தம் உடலின் பிற பிரச்சனைகளையும் அதிகரிக்கக்கூடியது. இப்படிப்பட்ட சூழலில் மருந்துகளை விட இயற்கை வைத்தியத்தை தேர்வு செய்வது உடலுக்கு பாதுகாப்பானதாக இருக்கும். ஆனால் மிக முக்கியமானது என்னவெனில், கடுமையான ஹார்மோன் பிரச்சனைகள், PCOS, thyroid போன்ற சிக்கல்கள் இருந்தால் மருத்துவரின் ஆலோசனையை பெறுவது அவசியம். இயற்கை வைத்தியம் உடனடி நிவாரணம் தரலாம், ஆனால் நீண்ட கால பிரச்சனைக்கு நிபுணரின் சிகிச்சை தேவைப்படுகிறது. இந்த கஷாயத்தை மாதவிடாய் சுழற்சி தாமதமாகும் நாட்களில் மட்டுமே குடிக்க பரிந்துரைக்கப்படுகிறது. தினசரி பழக்கமாக கொண்டால் உடலில் அதிக சூடு ஏற்படும் வாய்ப்பு உண்டு. எனவே மாதவிடாய் தாமதம் ஏற்பட்டாலோ சுழற்சி சீராக இல்லாத போதோ மட்டுமே இந்த வைத்தியத்தை பயன்படுத்துவது பாதுகாப்பானதாகும்.